இந்தியாவில் பொருளாதாரம் குறித்த ஒரு கெட்ட செய்தி வெளிவந்துள்ளது. SIP, அதாவது சிஸ்டமேட்டிக் இன்வெஸ்ட்மெண்ட் பிளான், அவசர அவசரமாக மூடப்பட்டு வருகின்றன. புள்ளி விவரங்களின்படி ஜனவரி 2025இல் SIP குறித்து முதலீட்டாளர்கள் ஏமாற்றமடைந்தனர். ஜனவரி மாதத்தில் மட்டும் 61 லட்சத்திற்கும் அதிகமான கணக்குகள் மூடப்பட்டன. SIPயை முடித்துக் கொண்டவர்களின் எண்ணிக்கை புதிதாக SIPயை தொடங்குபவர்களின் எண்ணிக்கையை விட மிகவும் அதிகம். நிபுணர்கள் கருதுகின்றனர், இது தேசத்தின் பொருளாதாரத்துக்கு மிகவும் மோசமான அறிகுறி. இது எதிர்காலத்தில் பரஸ்பர நிதித்துறையை அழித்துவிடும். மக்களின் மனதில் இந்திய சந்தையை குறித்த பயம் ஏற்பட்டுள்ளது தெளிவாக தெரிகிறது. அவர்களுக்கு அரசாங்கத்தின் கொள்கைகள் குறித்து நம்பிக்கை இல்லை. மக்களிடம் சேர்த்து வைக்க பணம் இல்லை. அவர்கள் பொருளாதார அழுத்தத்தால் போராடி வருகிறார்கள். இன்னொரு பக்கம் சிறு முதலீட்டாளர்களுக்கு நஷ்டத்திற்கு மேல் நஷ்டம் ஏற்பட்டு வருகிறது. இன்னொரு பக்கம் மோடி அரசிற்கு இதில் எந்த அக்கறையும் இல்லை. நரேந்திர மோடியும் அவரது அரசும் நாட்டின் பொருளாதாரத்தை கையாள்வதில் ஒட்டுமொத்தமாக தோற்றுவிட்டனர்.